காக்கா கதை. முன் ஓர் ஊரில் ஒரு பாட்டி ஒரு மரத்தடியில் வடை சுட்டு விற்றுக் கொண்டிருந்தார். ஒரு நாள் ஒரு காக்கா அந்த மரத்தில் வந்து அமர்ந்தது. வடையின் மணம் காக்காவின் மூக்கைத் துளைத்தது. எல்லோரும் வடையை வாங்கித் தின்றார்கள். காக்காவிற்கு வடை சாப்பிட மிகவும் ஆசை. பாட்டியிடம், காக்கா உனக்கு உதவியாக வேலை செய்கிறேன், ஒரு வடை தருவாயா என்று கேட்டது. பாட்டி, உன்னால் எனக்கு என்ன வேலை செய்ய முடியும் என்று கேட்டார். அடுப்பு எரிக்க காய்ந்த சுள்ளி விறகு கொண்டு வந்து கொடுக்கிறேன் என்றது காக்கா. பாட்டி சரி என்றார். காக்கா பறந்து சென்று காட்டில் கிடந்த விறகு குச்சிகளை வாயில் கவ்வி எடுத்து வந்தது. இதுபோல பலமுறை சென்று விறகு குச்சிகளை குவித்தது. பாட்டி மகிழ்ந்து போனார். இந்தா என்று ஒரு வடையை நீட்டினார் பாட்டி. காக்கா வடையை வாயில் கவ்விக்கொண்டு அதன் கூட்டிற்கு சென்றது. அந்த பக்கமாய் ஒரு நரி வந்தது. காக்கா வாயில் இருக்கும் வடையை நரி பார்த்து அந்த வடையை பறித்து கொள்ள நினைத்தது. உடனே அது காக்காவை புகழத் தொடங்கியது. காக்கா, ஆஹா, எத்தனை அழகு நீ! உன் ஒரு சாய்ந்த கண்ணும் கருகருமேனியும், அடடா, அழகே அழகு! உன் குரலும் இனிமையாகத்தான் இருக்கும். எங்கே உன் இனிமையான குரலில் ஒரு பாட்டு பாடேன் என்று இதமாய் கேட்டது. புகழ்ச்சிக்கு மயங்கிய காக்காவும் வாயில் இருந்த வடையை மறந்து கா கா எனப் பாடியதும் வடை கீழே விழுந்தது. நரியும் வடையை கவ்விக்கொண்டு ஓடியே சென்று விட்டது. காக்கா ஏமாந்து விட்டது. நீதி: ஏமாறுபவர்கள் இருக்கும் வரை ஏமாற்றிக் கொண்டுதான் இருப்பார்கள். இது போன்ற மேலும் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி படிக்கும் கதைகளுடன் இன்னும் பல சிறப்பம்சங்களை பார்க்க நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.